Jd film ரிவ்யூவில் இன்று நாம் பார்க்க இருக்கும் படம் Param Sundari. இந்தியில் வெளியாகி இருக்கும் Param Sundari தமிழ் டப்பிங்கில் Amazon Prime-இல் கிடைக்கிறது. Siddharth Malhotra-வின் பல startup-கள் ஒர்க் அவுட் ஆகாமல் போக இப்போது soulmates என்ற App-ஐ கண்டுபிடிக்கிறார் அவரது நண்பர். AI மூலம் உனக்கான பெண் யார், எங்கு இருக்கிறாள் என காட்டும் App இது. அப்பாவிடம் பணம் கேட்க அவர் நிரூபி என சொல்ல இவரே களத்தில் இறங்குகிறார். இவருக்கான பெண் கேரள மாநிலம் ஆலப்புழாவில் Guest House நடத்தும் சுந்தரி தான் அது. அவரை தேடி கேரளா வந்து சில பல பார்த்து பழகிய scene-களில் காதல் வயப்படுகிறார். சுந்தரிக்கு வேணு என்ற நிச்சயம் செய்யப்பட்ட மாப்பிள்ளை இருக்கிறான். அதோடு இந்த காதல் App டூப்ளிகேட் என்பது தெரியவர எல்லாமே புட்டுக்கொள்கிறது. திரைக்கதையில் எந்த மெனக்கடலும் இல்லாமல் அரைச்ச மாவு. ஒரு சந்தர்ப்பத்தில் இது படமா, கேரள டூரிசம் விளம்பரமா என்ற சந்தேகம் வந்துவிடுகிறது. ஓணம், மோகினி ஆட்டம், படகு போட்டி என்று footage-ஐ வீணடிக்கிறார் இயக்குனர் துஷார் ஜோட்லா. சித்தார்த் கட்டுமஸ்தான உடலுடன் நடிக்க பிரயத்தனமின்றி வருகிறார். ஜான்வி அழகாக இருக்கிறார். அப்படி சொல்வதை விட இளமையாக இருக்கிறார் என்று சொல்லலாம். பரதேசியா என்ற இனிய பாடல் படம் முழுவதும் ஒலிக்கிறது. சந்தான கிருஷ்ணன் ஒளிப்பதிவு பளிச் கேரளாவை தன்வயப்படுத்துகிறது. ரொம்ப சின்ன இழை முழு திரைப்படத்திற்கான திரைக்கதையை தாங்க முடியாமல் தவிக்கிறது.